நீங்கள் கேட்கவிருப்பது Oodha Nira Maaya Mandhira Nagam. எழுதியவர் Mukta Baam. தமிழில் சாந்தீபிகா, ஒலிவடிவில் Deepika Arun. இன்னைக்கு கிழமை ஞாயிறு, ஜாலியா ஆடி பாடலாம், வெயில் ஆட்டம் போடலாம். அன்று மாதவ் காலையில் எழுந்திருக்கும் போதே உற்சாகமாய் பாடிக்கொண்டே எழுந்தான். இன்னைக்கு கிழமை ஞாயிறு, ஜாலியா ஆடி பாடலாம், வெயில் ஆட்டம் போடலாம். மாதவ் இப்படி கத்தி பாடிய சத்தத்தில் சாந்தியும் எழுந்துவிட்டாள். மாதவும் சாந்தியும் மாயமந்திர உலகில் வாழும் சகோதர சகோதரிகள். அவர்கள் வாழும் நகரம் முழுவதும் விதவிதமான மாயமந்திர பொருள்களும் சாதனங்களும் நிறைந்திருக்கும். அங்குள்ள மாயமந்திரங்களை உபயோகித்து கருப்பு முடியை பச்சையாக்கலாம், குட்டி மூக்கை பெரிய மூக்காக்கலாம், ஒரு இடத்தில் ஒருவரை மறைய வைத்து வேறொரு இடத்தில் அவரை வெளிக்காண்பிக்க வைக்கலாம். மாதவ் சாந்திக்கும் இந்த மாயமந்திர தந்திரங்கள் பலதும் அத்துப்படி. ஆனால் ஒன்றே ஒன்றுதான் அவர்களுக்கு வசப்படாது. உண்மையில் அந்த மேஜிக் உலகத்தில் யாராலுமே மாயமந்திரத்தால் அதை செய்ய முடியாது. அது என்ன தெரியுமா? சுத்தம் செய்வது. மாதவுக்கும் சாந்திக்கும் பிடிக்கவே பிடிக்காத வேலை தம்மைச் சுற்றி சுத்தமாக வைத்துக் கொள்வது. அதனால்தான் அவர்களது அறையும் வீடும் தோட்டமும் மொட்டை மாடியும், ஏன் குளியலறை கூட ஒழுங்காக இருக்காது. கண்ட கண்ட சாமான்கள் அங்கும் இங்கும் இறைந்து கிடக்கும். தினம் தினம் அவர்களது அம்மா சத்தம் போடுவார். ஏ மாதவா, சாந்தி, இனிமே நீங்க ரெண்டு பேரும் எடுத்த சாமான எடுத்த இடத்துல வைக்காம கண்ட இடத்துலயே குப்பையா போட்டீங்கன்னா இனிமே நான் உங்களை விளையாடவே அனுமதிக்க போறதில்ல, புரியுதா? இப்படி அம்மா சத்தம் போட்டவுடன் இருவரும் அவசர அவசரமாய்
Sample complete. Ready to continue?